மேஷம் ராசி மேஷம் லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சூரியன், குரு, சந்திரன் போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் இனிதாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் பலமாக அமர்ந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வேலைஸ்தானம், கர்மஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் உங்களுடைய ராசிக்கு மிகவும் முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் லாபத்தின் மூலமாக பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாயின் பார்வை காரணமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பல்வேறு விதங்களான பணிகளில் வெற்றிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளுக்கான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய காரணமே இல்லாமல் இதுவரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மனவருத்தங்கள், மன உளைச்சல்கள் போன்ற சூழ்நிலைகள் மாறும். எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், கற்பனையான பயம், எதிர்மறையான சிந்தனைகள் போன்ற சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு மிகச்சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் எளிதில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
வியாபாரத்துறை தொழில்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலம் பெற்று உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிட்ட ஆசைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் அதிவிரைவாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்கள் யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் சனியின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக இருந்தாலும் செவ்வாய் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் வெற்றிமேல் வெற்றிகள் கிடைக்க வேண்டுமென்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த வெற்றி யோகங்களை நிச்சயமாகவே உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் புதிய ஆர்டர்களும் இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவில் இனிதாக நிறைய கிடைக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைவதன் காரணமாக உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி பலம் பொருந்திய அமைப்பில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக கண்டிப்பாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. மேஷம் ராசிகாரர்களான உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் திகழ்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் ராசிநாதனாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து வக்ரகதியில் திரும்பி மூன்றாம் இடத்திற்கு சென்று வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபபலம் பெற்று தற்போது மறுபடியும் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீச்ச நிலையில் இருந்தாலும் கூட அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மாதிரியாக செவ்வாய் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் துறை கலைத்துறை ரீதியான விஷயங்களில் முக்கூட்டு கிரகங்களின் அமைப்பும் சற்று உங்களுக்கு சுபபலம் பொருந்திய அமைப்பில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் தாராளமாக உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களை தேடி உங்களுடைய முழு திறமைகளுக்கும் அங்கீகாரத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே கலைத்துறையில் இந்த நேரத்தில் வருகிறது. அரசியல் சார்ந்த விஷயங்களில் அரசியலில் மிக முக்கியமான நகர்வுகளை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே அரசியல் துறையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஆதரவுகள் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது.
நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட பிரம்மாண்டமான ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் கனக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு பிரமாண்டமாக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். மேஷம் ராசியை மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பில் மட்டுமில்லாமல் விளையாட்டுத் துறைகள் போன்ற மற்ற எல்லா விஷயங்களிலும் சாதனைகளை படைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் வாரி வழங்குகிறார். அதிரடியாக அபரிவிதமாக பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார் செவ்வாய். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வயல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்களாக இருந்தாலும் அவற்றை உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் விவசாயம் ரீதியான பணிகளில் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதியும் மகிழ்ச்சியும் பெற முடியும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் அபிவிருத்திகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது.
உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து பெற செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு செய்யுங்கள்.